ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து பணம் வந்து கொண்டு போகிறதே இல்லை. எல்லோரும் மொபைல் வச்சுக்கனால மொபைலில் upi மூலமாக வந்து பணம் அனுப்புகிறாங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லலாம். இதில் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது, ரெண்டு விஷயமே இருக்குது. என்ன வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொபைல் வந்து பார்த்தா தொலைஞ்சு போனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பேங்கில் வந்து நிறைய பணம் வச்சுருப்போம். ஏன்னா எனக்கு அப்படி தான் வந்து மொபைல் வந்து தொலைஞ்சு போய் பணம் வந்து இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டேன் போன மாதம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மொபைல் வந்து பத்திரமா ஜாக்கிரதையாக வந்து வச்சுக்கோங்க. upi மூலம் அனுப்பும்போது எல்லாம் ஸ்கேன் அனுப்பி நம்ம அனுப்புகிறோம். அது ரொம்ப கஷ்டமானதாக கெட்டதாக. நீங்கள் வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் வந்து இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணுங்கள். நம்ம கடைக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம், எங்கே போகிறோமோ அங்கே ஸ்கேன் பண்ணுறீங்க. ஆனால் வந்து தெரியாதவங்க யாராவது அனுப்பி இதை ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்புங்க அப்படின்னா உடனே வாட்ஸ்அப்பில் யாரும் தெரியாது, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நிறைய பேர் அப்படி தான் வந்து அனுப்புகிறாங்க. எனக்கு வந்து ஒரு 10 ரூபா கொடுங்க அப்படின்னா சரி சொல்லி அதை ஸ்கேன் பண்ணி நீ அனுப்பினீங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்கள் அக்கௌண்ட் உள்ள பணம் எல்லாமே வந்து காணாமல் போயிடும். அதை வாட்ஸ்அப்பில் தெரியாதவங்கள்ட்டேருந்து வர மெசேஜோ காலோ எதுவுமே நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. அவங்களுக்கு வந்து உடனே வந்து பிளாக் பண்ணிடுங்க. ஏன்னா உங்கள் நம்பர் எப்படியோ தெரிஞ்சு வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. உடனடியாக மெசேஜ் வந்து டெலிட் பண்ணிடுங்க. தெரியாதவங்க வந்து அனுப்புகிற வந்து லிங்கு மட்டும் கிடையாது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படினாலும் சரி, எதை அனுப்பினாலும் சரி, ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க, ஏதாவது ஒன்று அனுப்பி அதை பார்த்தாலே நம்மளை வந்து பணத்தை எடுத்துறாங்க. பெரியவங்ககிட்டேருந்து வந்திருக்கு மெசேஜ்னால் அதை பார்க்காம அப்படியே வந்து நீங்கள் டெலிட் பண்ணிடுங்க. upi மூலம் வச்சுருக்கீங்க, நிறைய பேங்க்கில் பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. ஏன்னா வந்து எந்த நேரத்தில் எப்போ திருடுவாங்கன்னே சொல்ல முடியாது. அடுத்தவங்க பணம் கொள்ளையடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் வந்து எல்லாருமே வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வருங்க. upi மூலம் பணம் அனுப்புறீங்க, தெரிஞ்ச கடைக்கு போகிறீங்க, அங்கே போகிறீங்க, ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறீங்கன்னா சரி, தெரியாதவங்கள்ட்டேருந்து யாராவது ஸ்கேன் பண்ணி இப்போ நீங்கள் நின்றுட்டுருக்கீங்க, அப்போது அது ஒருத்தர் வந்து பார்த்து எனக்கு அவசரமாக கையில் வந்து பணம் தேவையாக இருக்குது, இந்தாங்க நீங்கள் upi மூலமாக அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா உடனே ஸ்கேன் பண்ணி வந்து பணம் வந்து கொடுத்து அனுப்பிடுறாங்க. யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதீங்க. உங்களை வந்து நல்லவங்க கிடையாதுன்னு சொன்னாலும் சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி தவறே கிடையாது. யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதீங்க. உதவி செய்யாமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாருன்னே சொல்ல முடியாது. எல்லாருமே இது திருடுறாங்க, எல்லாருமே ஏமாத்துறாங்க. அதனால நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக வந்து இருங்க. அதெல்லாம் வந்து பார்க்கவே பார்க்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு நீங்கள் 500 ரூவா அனுப்பணும் அப்படின்னா 1க்கு 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. 500 படுத்து கூட ஒரு 0 நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பணம் வந்து 5000 ரூவா அங்கே போயிடும். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் கேட்டு அவங்க நல்லவங்களாக இருந்தால் திருப்பி அனுப்புவாங்க. இதே கெட்டவங்களாக இருந்தால் அப்படியே பிளாக் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி சம்பவங்கள் நிறைய வந்து நடந்திருக்கு. என் ஃப்ரெண்டு இப்படி தான் 1000 ரூவா அனுப்பினார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு பதில் கூட ஒரு 0 போட்டு 10,000 ரூபா அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ 10,000 ரூபா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கேட்டார். ஆனால் அதுக்குள்ளே அவன் பிளாக் பண்ணிட்டான். அப்படி இருந்தால் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் நீங்கள் என்ன அனுப்பும்போது உங்களுடைய ஒரு சின்ன நிமிஷம் கேர்லெஸ்ஸால் தான் ஆகும். இப்போ அது 1000 தானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு 1001 அனுப்புங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு பதில் 10,001 அனுப்பிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லை 100 ரூபா அனுப்புறதுக்கு பதில் 101ன்னு அனுப்பிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்படி வந்து நிறைய வந்து விஷயங்கள் வந்து இருக்குது. upiங்கிறது சாதாரண விஷயம் வந்து கிடையாது.
அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான், அவருக்கு நான் ஏன் சொல்லக்கூடாது சொல்லி நீங்கள் வந்து யாருக்குமே அந்த upi நம்பரை வந்து கொடுக்காதீங்க. பாஸ்வேர்டை தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு யாருக்குமே கொடுக்காதீங்க. உங்களோட வந்து மனசோட வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படி உங்கள் வீட்டில் கூட சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் மனைவி பக்கத்தில் யாருக்கிட்டையாவது சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆபத்து. யாராவது திறந்து வந்து யாருக்காவது அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒருவேளை உங்கள் பணம் உங்களுக்கு மறந்து போய் குறைஞ்சா கூட, நான் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னோமே அவன் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படும். அதனால யார்கிட்டயுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் வந்து நல்ல நண்பராக இருந்தாலும் சரி, கெட்ட நண்பராக இருந்தாலும் சரி, யார்கிட்டயுமே வந்து சொல்லாதீங்க. இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியலை. அதனால் உங்கள் மனசுக்குள்ளேயே வந்து வச்சுக்கோங்க. அதுக்காக யார்கிட்டையும் வந்து சொல்லாதீங்க. உங்கள் பணம் அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு நம்ம பணம் அனுப்புகிறோம். இப்போ ரூ. 500 நான் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட அனுப்புகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து பேலன்ஸை வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ரூ. 500 அனுப்புங்க. அப்போனா உங்களுக்கு வந்து தெரியும் இவ்வளோ ரூபா இருக்குது இல்லைன்னா. அதே மாதிரி நெட்வொர்க் வந்து சில சமயம் ஃபெயில் ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்ததுக்கப்புறம் அது அந்த பணம் வந்து அப்போ பணம் வந்து ஃபெயிலுன்னு வரும். அப்போ நீங்கள் ஃபெயில் நினச்சி ரெண்டாம் தரம் அனுப்புவீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து அந்த 2 பணமும் அவனுக்கு போயிடும். அப்பவும் பிளாக் பண்ணிட்டு போயிடுவான். நீங்கள் அப்படி ஒரு நாளும் வந்து செய்யவே செய்யாதீங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அந்த பணம் ஃபெயிலு சொல்லி உடனே உங்கள் அக்கௌண்ட்டை பேலன்ஸை செக் பண்ணிக்கோங்க. ரூ. 1000 உங்களுக்கு வந்து ரூ. 10,000 இருக்குது அப்படின்னா, இல்லை அப்பவும் ரூ. 10,000 இருக்குன்னா அதுக்கப்புறம் வந்து அனுப்புங்க. இல்லைன்னா அது போயிருக்கா இல்லையான்னு 1க்கு 2 தடவை செக் பண்ணிவிட்டு அனுப்புங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. upi அப்படிங்கிறது சாதாரண ஒன்று இது கிடையாது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வந்து உழைச்சி சம்பாதிச்சு அதை பேங்கில் போட்டுருவோம். அதை டக்கு டக்குன்னு அனுப்புகிறோமே சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிடாதீங்க. அதனால் 1க்கு 2 தடவை நல்லா செக் பண்ணி நீங்கள் அனுப்பினீங்கன்னா தான் நம்ம பணம் நமக்கு வரும். இந்த காலத்தில் யார் எப்போ ஏமாற்றுவாங்க தெரியாது, யார் எப்போ மாறுவாங்கன்னு தெரியாது. உறவுக்காரராக இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, பழகினவனா இருந்தாலும் சரி, பழகாதவனா இருந்தாலும் சரி, யார் வேணால் எப்போ வேணால் நம்ம பணத்தை வந்து தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற நிலமை தான் இப்போ இருக்குது. என்ன காரணம்னே தெரில. நம்பினவங்களாம் வந்து மோசம் பண்ணுறாங்க. யார் எப்போ வேணாலும் பணத்தை வந்து திருடுறாங்க. கையில் இருந்தாலும் திருடுறாங்க, upi இருந்தாலும் திருடுறாங்க. அவங்கவுங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அந்த உழைக்கிற காசை கூட வந்து பொறாமப்படுறாங்க. ஐயோ உனக்கு பணம் வருதே அப்படி. எனக்கு யூடியூப்பில் பணம் வந்தபோதெல்லாம் எல்லோரும் வயிறு எரிஞ்சாங்க நிறைய பேர். ஐயோ இவளுக்கு பணம் வருதே, மாதம் 15,000 ரூபா வருதே, உட்காந்த இடத்துல சம்பாதிக்கிறாளே வயிறு எரிஞ்சாங்க. வயிறு எரிஞ்சு எரிஞ்சு கடைசியாக வந்து மானிட்டேஷன் கேன்சல் ஆகியே போச்சு. இப்போ எல்லாருக்கும் வந்து குளு குளுன்னு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்டையுமே பணம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாதீங்க. இப்போ எனக்கு 5 பைசா கூட வந்து வருமானம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்போ வந்து சந்தோஷப்பட்டவங்களாம் கூட கொஞ்சம் வந்து சந்தோஷப்பட்டுக்கங்க. எனக்கு வந்து ஒரு எந்த இதுவும் கிடையாது. எனக்கு கடவுள் இருக்கார். நான் யாருக்கும் எதுவுமே அது செஞ்சதில்லை, எந்த தீமையும் நான் செஞ்சதில்லை, யாருடைய பணத்தையும் நான் கொள்ளையடிச்சது கிடையாது. எனக்கு கடவுள் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாரோ கண்டிப்பாக எனக்கு வந்து கொடுப்பாரு. கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய நேரத்தில் கடவுள் வந்து கண்டிப்பாக எனக்கு கொடுப்பாரு. அதனால் வயிறஞ்சவங்களால எனக்கு வந்து எந்த தீமையும் வந்து கிடைக்க போகிறதில்ல. எனக்கு வந்து இப்போ வந்து 9 மாதமாக பணம் வரதே இல்லை. அவங்க சந்தோஷமாக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. கண்டிப்பாக என் பணம் வந்து வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.